வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்று வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. 35 உறுப்பினர்களை கொண்ட வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தல்களின் பிரகாரம் இலங்கை தமிழரசுக் கட்சி 11 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 9 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 6 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஆகியன தலா 3 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 2 ஆசனங்களையும், தமிழ் மக்கள் கூட்டணி 1 ஆசனத்தையும் கைப்பற்றியிருந்தது. தவிசாளர் பதவிக்காக இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்ட சோமசுந்தரம் சுகிர்தன் 14 வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட பத்மநாதன் சார்வியன் 9 வாக்குகளையும் பெற்றனர். உப தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியின் பொன்னுத்துரை தங்கராசா தெரிவாகியிருந்தார்.
அதிகாரங்களின் அடிப்படையில் இன்று இந்த தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் தெரிவு நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இந்த நிகழ்விற்கு அனைத்து உறுப்பினர்களும் நிற்கின்றேன். இந்த இடத்திலே இந்த கூட்டத்தை கோருவதற்கான கோரம், அதாவது கூட்டத்தை நடத்துவதற்கான கோரம் தற்போது காணப்படுகின்றது என்பதனையும் உறுதிப்படுத்துகின்றேன். இன்னும் ஒருவர் அதை வழிமொழிந்து குறித்த உறுப்பினர் தவிசாளராக தெரிவு செய்யப்படுவதற்கு சம்மதம் தெரிவித்திருந்தால், ஒருவர் மட்டும் முன்மொழிந்து வழிமொழியப்பட்டால் அவர் தவிசாளராக என்னால் பிரகடனப்படுத்தப்படுவார். ஒன்றுக்கு மேற்பட்ட தெரிவுகள் காணப்படும் இடத்து வாக்கெடுப்பின் மூலம் குறித்த தவிசாளர் தெரிவு செய்யப்படுவார். அந்த வாக்கெடுப்பு பகிரங்கமானதா அல்லது ரகசியமானதா என்பதனை இங்கு இருக்கின்ற உறுப்பினர்களில் கூடுதலான உறுப்பினர்கள் எதனை விரும்புகிறார்களோ அந்த அடிப்படையில் அந்த தெரிவு முறை தீர்மானிக்கப்படும். பகிரங்க அடிப்படையிலான தெரிவு முறையெனின் என்னால் பெயர் கூப்பிடப்படுகின்ற உறுப்பினர்கள் தாங்கள் யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறார்கள் என்பதை வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பதிவு செய்யப்பட்டு யார் கூடுதலான வாக்குகளை பெறுகின்றாரோ அவர் தவிசாளராக பிரகடனப்படுத்தப்படுவார். ரகசிய முறையாயின் வாக்குச்சீட்டு தயாரித்து எல்லோருக்கும் தனித்தனியாக வழங்கப்படும். அவர்கள் தாங்கள் விரும்புகின்ற உறுப்பினருக்கு நேராக புள்ளடியை இடுவதன் மூலம் அந்த வாக்குகளை வழங்கலாம். அதிலே எந்த உறுப்பினர் கூடுதலான வாக்குகளை பெறுகிறார்களோ அவர் தவிசாளராக நியமிக்கப்படுவார். இரண்டிற்கு மேற்பட்டவர்கள் தவிசாளராக போட்டியிடுகின்ற சந்தர்ப்பத்தில் கூடுதலான வாக்குகளை பெற்றவருடைய எண்ணிக்கை ஏனைய இரண்டு தவிசாளர்களுக்கான வேட்பாளர்கள் பெற்ற எண்ணிக்கையை விட கூடுதலாக இருந்தால் அவர் நேரடியாக தவிசாளராக வருவார். அவ்வாறு இல்லாத சந்தர்ப்பத்தில் மிகவும் குறைவானவர் நீக்கப்பட்டு ஏனைய இரண்டு பேருக்கிடையில் மீளவும் தேர்தல் வைக்கப்படும். ஏனைய இரண்டு பேரும் சமமான வாக்குகளை பெற்றிருந்தால் அவர்கள் குலுக்கல் முறையில் ஒருவர் நீக்கப்பட்டு ஏனையவர்கள் ஏனைய இருவருக்கும் மீண்டும் தேர்தல் நடத்தப்படும். இவ்வாறான முறையில் இந்த தேர்தல் இடம்பெறும் என்பதனை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த செயற்பாடுகள் எல்லாம் சிறப்பாக இடம்பெறுவதற்கு தாங்கள் அனைவரும் தங்களுடைய ஒத்துழைப்பை எனக்கு வழங்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ளுகின்றேன். இன்று 35 உறுப்பினர்கள் இங்கு கையொப்பமிட்டு பிரசன்னமாக இருக்கிறார். இங்கு தற்பொழுது தவிசாளருக்கான முன்மொழிவுகள் இடம்பெறும். இதிலே யாராவது உறுப்பினர் ஒருவரை தாங்கள் தவிசாளராக முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கந்தசாமி மனோகரன் ஆகிய
பொன்னுத்துரை தங்கராசா ஆகிய நான் முன்மொழிவு நான் வழிமொழிகிறேன்.
ஆகிய நான் பத்மநாதன் சார்ஜன் அவர்கள்.
பத்மநாதன் சாருஜனா வழிமொழிவு.
சந்திரன் தயானி ஆகிய நான் சார்ஜன் அவர்களை பரிந்துரைக்கிறேன்.
இதுல சோமசுந்தரம் சுகிர்தன் உங்களுக்கு சம்மதமா? பத்மநாதன் சாருஜன் சம்மதம். வேறு ஏதும் தெரிவுகள் இருக்கின்றனவா? இரண்டு வேட்பாளர்கள் காணப்படுகின்றனர். இந்த இரண்டு வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான முறை ரகசியமானதா பகிரங்கமானதா என்பதனை தீர்மானிக்க வேண்டியிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே என்னால் பெயர் கூப்பிடப்படுகின்ற உறுப்பினர்கள் தாங்கள் ரகசியமான வாக்கெடுப்பை விரும்புகின்றார்களா அல்லது பகிரங்க வாக்கெடுப்பை விரும்புகிறார்களா என்பதை உரத்து வெளிப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். உறுப்பினர்கள் பொன்னம்பலம் ராசே நடுநிலைமை,
நடுநிலைமையை தான் விரும்புகிறோம்.
Dharmalingam Padmanathan Sarujan
ரகசியம்.
ரகசியம். வைரவன் தங்கவேல் பகிரங்கம்.
பகிரங்கம்.
கந்தசாமி மனோகரராசா பகிரங்கம்.
பகிரங்கம்.
முத்தலிப் ரகுநாதன் பகிரங்கம். சுப்பிரமணியம் ரொசாந்தகுமார் பகிரங்கம். ஆனந்தராசா உதயசங்கர் பகிரங்கம்.
பகிரங்கம்.
துரைராஜா காளிதாஸ் ரகசியம்.
ரகசியம்.
பாலச்சந்திரன் லஜிதரன் ரகசியம்.
ரகசியம்.
செல்வகுமாரன் விஜயராஜ் பகிரங்கம்.
பகிரங்கம்.
தேவச்சந்திரன் வஜிந்தன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
வித்யா கிருபாகரன் பகிரங்கம். கந்தசாமி ஜெயரூபமூர்த்தி ரகசியம்.
ரகசியம்.
பொன்னுத்துரை தங்கராஜா பகிரங்கம்.
பகிரங்கம்.
ஐயாத்துரை மதுசன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
ஜோசப் மரியதாசன் ஜோசப் இதயராஜ் பகிரங்கம்.
பகிரங்கம்.
கந்தசாமி மயூரதன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
சோமசுந்தரம் சுகிர்தன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
ராசேந்திரன் விதுஷன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
சண்முகவடிவேல் செல்வகாந்தன் ரகசியம்.
ரகசியம்.
குலத்துங்கம் வில்வராசா
ரகசியம்.
ரகசியம். ரத்தினம் அனுஷா ரகசியம்.
ரகசியம்.
சந்திரன் தயானி ரகசியம்.
ரகசியம்.
கருணாகரன் கஜஹரன்
பகிரங்கம்.
பகிரங்கம். பாலசுப்ரமணியம் ஸ்ரீதரன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
சுகீர்த்தனா ரவிச்சந்திரன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
மேகலா திருஞான சம்பந்தர் ரகசியம்.
ரகசியம்.
ஜெகதீஸ்வரி சுதர்ஷன் ரகசியம்.
ரகசியம்.
சிவசுப்பிரமணியம் சீதா பகிரங்கம்.
பகிரங்கம்.
சுரேகா கோகுலன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
பென்சமின் தனராஜா பகிரங்கம்.
பகிரங்கம்.
வன்னியசிங்கம் பிரபாகரன்
பகிரங்கம்.
பகிரங்கம். சிறிய அனிக்லீஸ் பிரேம்ஸ்டலர் பகிரங்கம்.
பகிரங்கம்.
ஓகே, இதுல பகிரங்க வாக்கெடுப்பை 24 உறுப்பினர்களும் ரகசிய வாக்கெடுப்பை 10 உறுப்பினர்களும் நடுநிலையாக ஒரு உறுப்பினரும் இருந்திருக்கின்ற அந்த வகையிலே பகிரங்க வாக்கெடுப்பு தெரிவு செய்யப்படுகின்றது. சுந்தரம் சுகிர்தன், பத்மநாதன் சாருஜன் என்ற இருவரில் யாருக்காக வாக்களிக்க விரும்புகிறீர்கள் என்பதை உரத்து குறிப்பிட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்ளுகின்றேன். முதலாவது பொன்னம்பலம் ராசேந்திரன், நடுநிலை. தர்மலிங்கம் முரளிதரன்,
சுகிர்தன்.
செல்லத்துரை கமலநாதன் சுகிர்தன், பத்மநாதன் சாருஜன்
சுகிர்தன்.
சாவு.
சாருஜன், வைரவன் தங்கவேல் சுகிர்தன், கந்தசாமி மனோகரராசா
சுகரதன்.
நடுநிலை.
நடுநிலை, முத்தலிப் ரகுநாதன் நடுநிலை, சுப்பிரமணியம் ரொசாந்தகுமார்
நடுநிலை.
சுகிர்தன்.
சுகிர்தன், ஆனந்தராசா உதயசங்கர் சுகிர்தன், துரைராஜா காளிதாஸ் நடுநிலை, பாலச்சந்திரன் லஜிதரன் சாருஜன், செல்வகுமாரன் விஜயராஜ் சுகிர்தன், தேவச்சந்திரன் வஜிந்தன்
சுகிர்தன். நடுநிலை. சாருஜன். சுகிர்தன்.
நடுநிலை.
நடுநிலை, வித்யா கிருபாகரன் சுகிர்தன், கந்தசாமி ஜேரு பொன்னுத்துரை தங்கராசா சுகிர்தன், ஐயாத்துரை மதுசன்
சுகிர்தன்.
நடுநிலை.
நடுநிலை, ஜோசப் மரியதாசன் ஜோசப் இதயராஜ் நடுநிலை, கந்தசாமி மயூரதன் சுகிர்தன், சோமசுந்தரம் சுகிர்தன் சுகிர்தன், ராசேந்திரன் மிதுஷன் நடுநிலை, சண்முகவடிவேல் செல்லகாந்தன் சாருஜன், லிங்கராசா சாருஜன், ரத்தினம் அனுஷா
நடுநிலை. சுகிர்தன். சுகிர்தன். நடுநிலை. சாருஜன். சாருஜன்.
சாருஜன்.
சாருஜன், சந்திரன் தயானி சாருஜன், கருணாகரன் கஜஹரன்
சாருஜன்.
சுகிர்தன்.
சுகிர்தன், Balasubramaniam Sridharan Sukirthan. Sukeerthana Ravichandran Sukirthan. Megala Thirugnana Sambandar Sarujan. Jegatheeswari Sudarshan Sarujan. Sivasubramaniam Seetha நடுநிலைமை. சுரேகா கோகுலன் நடுநிலைமை. பெஞ்சமின் தன்ராஜா சுகீர்தன்.
சுகிர்தன்.
வன்னியசிங்கம் பிரபாகரன் நடுநிலைமை.
நடுநிலை.
சிறிய அனிக்லீஸ் பிரேம்ஸ்டலன் நடுநிலைமை.
நடுநிலை.
சோமசுந்தரம் சுகீர்தனுக்கும் 9 வாக்குகள் பத்மநாதன் சாருஜனுக்கும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே சோமசுந்தரம் சுகீர்தன் அவர்கள் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளராக வந்து அமருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். இந்த கூட்டத்தை எங்களுடைய மறைந்த தலைவருக்காகவும் மறைந்த மக்களுக்காகவும் ஒரு நிமிட அகவணக்கத்துடன் ஆரம்பிப்போம். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய இன்றைய தேர்தலை நேர்த்தியான முறையில் நடத்திய எங்களுடைய உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு அவர்களுக்கும் முதற்கண் எங்களுடைய நன்றிகளை சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக இன்றைய தேர்விலே என்னை தெரிவு செய்த, எனக்கு வாக்களித்த வாக்களிக்காத அனைவரும் எங்களுடைய கௌரவ உறுப்பினர்களாக கொண்டு இந்த சபையை, இந்த மக்களுடைய முன்குடியேற்றத்தையும் துரிதமாக அபிவிருத்தியையும் செய்வதற்காக அனைவருடைய ஒத்துழைப்பையும் கேட்டு நாங்கள் அடுத்த நிகழ்வுக்கு செல்வோமாக.
தெரிவு இடம்பெற இருக்கின்றது. இந்த உபதவிசாளர் தெரிவுக்கு ஒருவரது பெயரை முன்மொழிந்து வழிமொழியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நான் வழிமுறை செல்லத்துரை கமலநாதன்.
உங்களோட பெயரை சொல்லுங்க. செல்லத்துரை கமலநாதன் வழிமொழிகிற. பொன்னுத்துரை தங்கராசா உங்களுக்கு விருப்பமா? வேறு ஏதாவது முன்மொழிவுகள்?
ஜெயரூபன் அவர்களை உபதவிசாளராக நான் முன்மொழிகிறேன்.
உங்களோட பெயர் என்ன?
சுதர்சன் ஜெகதீஸ்வர்.
சாமி ஓ பொன்னுத்துரை தங்கராசா. இந்த இவர்களில் ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும். இதற்கு பகிரங்க வாக்கெடுப்பா ரகசிய வாக்கெடுப்பா என்று உங்களிடம் கோரப்படும். தங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கலாம். பொன்னம்பலம் ராசேந்திரம் பகிரங்கம், செல்லத்துரை கமலநாதன் பகிரங்கம், பத்மநாதன் சாருஜன் ரகசியம், வைரவன் தங்கவேல் பகிரங்கம், கந்தசாமி மனோகரராசா பகிரங்கம், முத்தலிப் ரகுநாதன் பகிரங்கம், சுப்பிரமணியம் ரோஷாந்தகுமார் பகிரங்கம், ஆனந்தராசா உதயசங்கர் பகிரங்கம், துரைராஜா காளிதாஸ் பகிரங்கம், பாலச்சந்திரன் லஜிதரன் ரகசியம், செல்வகுமார் குமாரன் விஜயராஜ் பகிரங்கம், தேவச்சந்திரன் வஜிந்தன் பகிரங்கம், வித்யா கிருபாகரன்
பகிரங்கம். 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 ரகசியம். பகிரங்கம்.
பகிரங்கம்.
பகிரங்கம், கந்தசாமி ஜெயரூபமூர்த்தி ரகசியம், பொன்னுத்துரை தங்கராசா பகிரங்கம், ஐயாத்துரை மதுசன்
பகிரங்கம்.
பகிரங்கம், ஜோசப் மரியதாசன் ஜோசப் இதயராஜ் பகிரங்கம்.
பகிரங்கம்.
இதிலே 26 உறுப்பினர்கள் பகிரங்க வாக்கெடுப்பையும் 8 உறுப்பினர்கள் ரகசிய வாக்கெடுப்பையும் கோரியுள்ளதால் பகிரங்க வாக்கெடுப்புக்கு செல்லப்படும். ஒருவருடைய பெயரை தெரிவிப்பதன் மூலம் வாக்கினை வழங்கலாம். பொன்னம்பலம் ராசேந்திரம் நடுநிலைமை, தர்மலிங்கம் முரளிதரன் பொன்னுத்துரை தங்கராசா, செல்லத்துரை கமலநாதன்
பொன்னுத்துரை தங்கராஜா.
பத்மநாதன் சாருஜன் ஜெயரூபமூர்த்தி, வைரவன் தங்கவேல் தங்கராசா, கந்தசாமி மனோகரராசா நடுநிலை,
பொன்னுத்துரை தங்கராசா.
Muthalip Raghunathan நடுநிலை. Subramaniam Rasanthakumar Thangarasa. Anandarasa Udayasankar.
Thangarasa.
Thurairasa Kalidas. Balachandran Lajitharan Jeyarubamoorthy. Selvakumaran Vijayaraj.
Ponnuthurai Thangaraja.
Devachandran Vajinthan.
நடுநிலை.
Vidya Kirubakaran.
Thangarasa.
Kandasamy Jeyarubamoorthy. Ponnuthurai Thangarasa.
சொல்லுங்க.
பேரை சொல்லுங்க. Thangarasa. Aiyathurai Madhusan. Joseph Mariyadasan Joseph Idhayaraj. Kandasamy Mayurathan.
Ponnuthurai Thangarasa.
Somasundaram Sugirthan.
Ponnuthurai Thangaraja.
Rajendram Vithushan.
நடுநிலை.
Shanmuga Vadivel Chellakanthan. Jeyarubamoorthy. Kulathungam Inbarasa.
ஜெயரூபமும்.
Rathina Manusha. Chandran Dayani.
Jeyarubamoorthy.
Karunakaran Gajaharan. Thangarasa. Balasubramaniam Sridharan.
Thangarasa.
Sukeerthana Ravichandran.
Thangarasa.
Megala Thirugnana Sambandar. Jegatheeswari Sudarshan.
ஜெயரூபமூர்த்தி.
Sivasubramaniam Seetha. Surekha Gokulan. Benjamin Dhanaraja.
Ponnuthurai Thangaraja.
Dhanyasingam Prabhakaran.
Ponnuthurai Thangarasa.
Siriya Aniklis Premstaran.
இதிலே 9 பேர் கந்தசாமி ஜெயரூபமூர்த்தியையும் 16 பேர் பொன்னுத்துரை தவிசாளராக பொன்னுத்துரை தங்கராசா அவரை உபதவிசாளருக்குரிய ஆசனத்தில் வந்து அமருமாறு தவிசாளர் மற்றும் உபதவிசாளர் தெரிவில் சிறந்த முறையில் ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் இங்கு சமூகமாயிருக்கின்ற கௌரவ அரசியல் பிரதிநிதிகளுக்கும் மற்றும் இந்த நிகழ்வை இங்கு நடத்துவதற்கு போதுமான ஒத்துழைப்புகளை வழங்கிய இந்த சபையினுடைய செயலாளர் உள்ளிட்ட அவரது பணி தொகுதியினருக்கும் எமது திணைக்களத்தின் உத்தியோகத்தர்களுக்கும் மற்றும் இங்கு சமூகமாயிருக்கின்ற ஊடகவியலாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாதத்துக்குரிய கூட்டத்தை விரைவிலே எங்களுடைய செயலாளர் உங்களுக்கு அறிவித்து வைப்பார். ஆகவே இத்துடன் முடித்துக் கொள்வோம். நன்றி.
இப்பொழுது நடந்து முடிந்த வலிவடக்கு பிரதேச சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் வெற்றி பெற்றிருக்கிறார். இது பல போட்டிகளுக்கும் பல சதிகளுக்கும் பல விமர்சனங்களுக்கும் மத்தியிலேயான இந்த வெற்றி. குறிப்பாக எங்களுடைய உறுப்பினர் ஒருவரே எங்களுடைய பணிப்புரைக்கு மாறாக சோமசுந்தரம் சுகிர்தனை ஆதரிக்காமல் நடுநிலைமை வகித்தமை ஏமாற்றத்துக்குரியது. ஆக அவர் உடனடியாக இடைநிறுத்துவதற்கான பணிப்புரையை நான் செயலாளருக்கு வழங்கியிருக்கிறேன். அப்படியான கட்சி நாங்கள் தோற்கலாம், எங்கேயும் தோற்கலாம். இரகசியமாக தோற்கடிக்கிறவர்கள் இருக்கிறார்கள், அதுவும் எனக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனால் வெளிப்படையாக நடுநிலைமை வகித்தது தவறானது. அப்படி இருந்தும் நாங்கள் வென்றிருக்கிறோம். சோமசுந்தரம் சுகிர்தன் இரண்டாம் தடவையாக மூன்றாம் தடவையாக இந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர் திறம்பட நிர்வகிப்பான், எங்களுடைய கட்சியின் பேரை காப்பாற்றுவான். தமிழ் தேசியத்தோடு, அது எல்லாருக்கும் யாருக்கும் இந்த டவுரி கிவுரி கிடையாது, சீகனும் கிடையாது, முதுசையும் கிடையாது. எல்லாருக்கும் பொதுவான தமிழ் தேசியத்தோடு பயணித்து இந்த சபையை இந்த ஒரு இடம், இது வந்து இடம்பெயர்ந்த பிரதேசம், திரும்ப மீள்குடியேற்ற பிரதேசம், அதற்கான தேவைகளை சுகிர்தன் செய்து வந்திருக்கிறார், இன்னும் செய்வான். அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்.
வலிகிழக்கில் வந்து உங்களோட கட்சிக்கு வந்து அதிக ஆசனங்கள் கிடைத்திருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இதை பற்றி நீங்கள் என்ன?
இல்லை, இதுதான் நான் சொன்னேனே, இதில் எங்கேயோ ஒரு சுழி இருக்குது, அதை என்ன நான் கண்டுபிடிக்கல. அரசியலில் சில சதிகள் நடக்கிறது தானே, அது நடந்திருக்கு. ஆனால் உண்மையாக அதை வெளிப்படையாக ஆய்ந்து பிடிக்க முடியலை இப்போ. ஆனால் ஆய்ந்து பிடிப்போம், கட்டாயம் அதை பிடிபடும். அதுக்கு பிறகு நடவடிக்கை எடுப்பேன். இப்போ நடுநிலைமை நின்றவருக்கு எப்படி நடவடிக்கை எடுக்கிறோமோ அதே மாதிரி அங்கே இல்லை எங்களோட கட்சி கருப்பாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் இதே நடவடிக்கை எடுக்கப்படும்.
பிரதேசமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வலிகாமம் வடக்கு பிரதேசம் காணப்படுகிறது. 2000 ஏக்கருக்கும் அண்ணளவாக இந்த பிரதேசங்கள் காணப்படுகின்ற நிலையில் வந்து மீள்குடியேற்றம் தொடர்பில் புதிதாக வருகை தந்துள்ள தவிசாளர் நீங்கள் என்ன கருத்து சொல்ல விரும்புகிறீர்கள்?
நான் புதுசாக வந்த தவிசாளர் இல்லை, ஏற்கனவே இருந்த இந்த மக்களுடைய மீள்குடியேற்றம் தான் எங்களுடைய பிரச்சனை.
முன்னைய தவிசாளர்
2011 இருந்து நான் 2010க்கு பின்னர் இந்த எங்களுடைய உரிமை போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் இந்த இடத்தில் நடைபெற்ற மீள்குடியேற்றங்கள் முழுமையாக நாங்கள் ஈடுபட்டிருந்த நாங்கள். அதே போல் தொடர்ச்சியாக மக்களுடைய மீள்குடியேற்றத்துக்கு எங்களுடைய செயற்பாடு இருக்கும். அதே போல் இந்த மக்களுடைய மீள்குடியேற்றத்தோடு நில விடுவிப்பை நாங்கள் துரிதமாக மேற்கொள்வதற்கான எங்களுடைய இந்த ஆட்சி காலத்திலே மேற்கொள்வோம் என கூறிக்கொள்வோம்.
இந்த விடுவிக்கப்பட்ட காணிகள் சில விடுவிக்கப்படாத இருக்கின்ற அது தொடர்பாக என்ன?
அது ஏற்கனவே எங்களுடைய அதிகாரங்கள் எல்லா நிலைமையிலும் நாங்கள் அது சம்பந்தமாக கதைத்து கொண்டிருக்கின்றோம். அடுத்து வருகின்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் மூலமாக அதை நாங்கள் உறுதிப்படுத்தி 2024ஆம் ஆண்டு விடுவிக்கப்பட்ட காணிகள் இன்னும் மக்களிடம் கையளிக்கப்படாத நிலைமையில வீதியில் வேலிகள் அகற்றப்படாமல் இருக்கின்றன. அதை நாங்கள் விரைவாக எங்களுடைய முயற்சியின் ஊடாக இராணுவத்தினருடனும் அரச நிர்வாகத்துடனும் கதைத்து அவர்களால் இயலாட்டி நாங்கள் எங்களுடைய உத்தியோகத்தர்கள் மூலம் ஊழியர்கள் பயன்படுத்தி அதை நடவடிக்கை எடுப்போம்.